வணக்கம், நான் உங்கள் நிசாந்தன் சார். நாங்கள் இன்றைய பார்க்க இருக்க வினாத்தாள் தெற்கு மாகாண கல்வி திணைக்களத்தினால் தரம் பத்து மாணவர்களுக்காக நடத்தப்பட்ட மூன்றாம் தவணை பரீட்சை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. இந்த வினாத்தாள் இந்த பகுதி இரண்டில் பன்னெண்டாவது வினாவாக வந்த தொடை தொடர்பான வினா, அதாவது வசன கணக்குகளை வெண்வரி படத்தின் உதவியோட இலகுவாக செய்கிற அந்த நுட்ப முறையை நாங்கள் வந்து இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் இன்னும் இந்த குறித்த வினாவை செய்து பார்க்கவில்லை அப்படின்னு சொன்னால் டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் இருக்க பிள்ளைகள் லிங்கை பயன்படுத்தி வினாத்தாளை தரவிறக்கம் செய்து செய்து பார்த்துட்டு வீடியோக்குள்ளே வாங்க, கட்டாயம் பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோ வந்து எனது Zoom மூலமான கணித வகுப்பு இந்த ரெக்கார்டிங். நீங்களோ இல்லை உங்களோட தம்பி தங்கைகளோ Zoom மூலமான கணித வகுப்புகளுக்கு இணைந்து கொள்ள வேண்டாம், தாராளமாக இணைந்து கொள்ளலாம். இதன் மூலம் ஒவ்வொரு பாடப்பரப்புகளும் உங்களுக்கு தெளிவாகவும் விளக்கமாகவும் கற்பிக்கப்படும். உங்களுக்கு ஏற்படுற சந்தேகங்களை கலந்துரையாடப்பட்டு ஒவ்வொரு வினாக்களும் கலந்துரையாடப்பட்டு அதில் ஏற்படுற சந்தேகங்களை தெளிவுபடுத்தி படுத்தி அங்கால போகிற போது உங்களுக்கு உங்களுக்கு ஒரு டவுட் கேட்குறதுக்கு ஒரு ஆசிரியராகவும் நண்பனாகவும் நான் இருப்பேன். அந்த அடிப்படையில் நீங்கள் என்னுடைய வகுப்புகளுக்கு இணைந்து கொள்றாண்டா தாராளமாக இணைந்து கொள்ளலாம். இதன் மூலம் தான் எனக்கு ஒரு வருமானம் கிடைக்கும், அதுவும் உண்மை. அதே நேரம் உங்களுக்கு தெளிவான விளக்கத்தோட கணித பாடம் புரிதலோடு கற்கக்கூடிய ஒரு சூழலும் இருக்கும்.
பன்னெண்டாவது கேள்வி, சுற்றுலா பயணிகள் நூற்றி இருபது பேர் இருந்து பெற்றுக்கொண்ட தகவல்கள் கீழே தரப்பட்டுள்ளது. சுற்றுலா பயணிகளாக வந்த நூற்றி இருபது பேர்கிட்டேருந்து தகவல்களை நாங்கள் பெற்றுக்கொண்டிருக்கோம். என்ன மாதிரி தகவல்னா, முதலாவது தகவல், கப்பல் மூலம் சுற்றுலாவுக்கு சென்றவர்கள் நாற்பது பேராகும். நீங்கள் இது வரைக்கும் நீங்கள் சுற்றுலாவுக்கு போகிற ஆட்கள் இருப்பீங்க தானே, நீங்கள் கப்பலில் போயிருக்கிறீங்களோ அப்படின்னு கேட்குறோம். ஓம் என்று சொல்லி நாற்பது பேர் சொல்கிறோம். விமானம் மூலம் சுற்றுலாவுக்கு சென்றவர்கள் தொண்ணூத்தைந்து பேர் ஆகும். நாங்கள் விமானம் மூலம் சுற்றுலாவுக்கு போயிருக்கோம். இது வரைக்கும் நான் கப்பல் மூலம் போயிருக்கணும் போயில்லையோன்றதை பற்றி நாங்கள் கேட்கல. இது விமானம் மூலம் போயிருக்கிறீங்களோ அப்படின்னு கேட்க கேட்க நாங்கள் தொண்ணூத்தஞ்சு பேர் நாங்கள் விமானம் மூலம் போயிருக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறோம். கப்பல் மூலம் அல்லது ஆகாய விமானம் மூலம் சுற்றுலா செல்லாதவர்கள், கப்பல் மூலமோ ஆகாய விமானம் மூலமோ நான் சுற்றுலா போயில நான் அப்படின்னா வேறு எந்த வேயில போகலாமடா, வாகனங்களில் போகலாம். இப்போ உதாரணத்துக்கு எங்கட நாட்டுக்குள்ளேயே எவ்வளோ அழகான இடங்கள் இருக்குன்னு சுற்றி பார்க்குறதுக்கு. அப்போ நாங்கள் கட்டாயம் கப்பல் மூலமோ இல்லை ஆகாய விமானம் மூலமோ கட்டாயம் போனால் தான் சுற்றுலாவுக்கு போனோம்னு அர்த்தமாக வருமா? இல்லை. கட் கப்பல் மூலமோ அல்லது ஆகாய விமானம் மூலமோ சுற்றுலா செல்லாதவர்கள் இருபது பேர் ஆகும். பொருத்தமான வெண்ணுருவில் தகவல்களை குறிக்குக. ஸோ இதில் சுற்றுலாவுக்கு சென்றவர்களில் ஒரு சின்ன வகைப்படுத்த போகிறோம். எப்படி வகைப்படுத்த போகிறோம்னா, கப்பல் மூலம் சென்றவர்கள், ஆகாய விமானம் மூலம் சென்றவர்கள். நீங்கள் கவராயம் வச்சு வட்டங்குறோணும் பிள்ளைகள் மிகப்பெரிய வட்டமாக இருக்கணும். ஓரளவுக்கு வெண்வரிப்படம் பெருசாக இருக்கட்டும். ஏன்னா வெண்வரிப்படம் தான் பிள்ளைகள் இந்த குறித்த கேள்விக்கு செய்க வழி. திரும்ப திரும்ப சொல்கிறதுக்கு காரணம், சில பிள்ளை குட்டியாக வெண்வரிப்படங்கிறவாங்க, ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு கணக்கை செஞ்சு முடிப்பாங்க. வடிவா கீறு. நீங்கள் கவராயம் வச்சு வட்டங்கிறார்கள், வட்டத்தை முதல் கீறுங்கூடா. வட்டத்தை கீறி போட்டு அந்த வட்டத்துக்கு ஏற்ற மாதிரி செவ்வகத்தை கீறுங்க. அகிலத்துடைய வட்டத்துக்கு ஏற்ற மாதிரி கீறுங்க. வண்ணம் வண்ணமான ஒரு தொடை வெண்வெறி படம் வந்து. இதில் வந்து முதலாவது வந்து சொல்லப்பட்டது கப்பல் மூலம் சுற்றுலா சென்றவர்களை பற்றி குறிப்பிடுது. ஸோ இந்த வட்டம் நான் கப்பல் மூலம் சுற்றுலா சென்றவர்களை குறிக்கிறேன். கப்பல் மூலம் சுற்றுலா சென்ற ஆட்களுக்கு வி என்று குறிச்சிருக்காங்க. சிப்பண்டு எஸ் என்று எடுக்க இல்லாது என்னென்னா அகிலத்தோட ஒரு சின்ன ஒரு ஐடியா இருக்குது. புற நீங்கள் நிகழ்தகவுக்குள்ள வரைக்க மாதிரி வழிக்கு எஸ் எடுப்போம், அதனாடி அந்த எஸ்ஸை இதில் எடுக்காமல் வி எடுத்திருக்காங்க. கப்பல் மூலம் சுற்றுலாவுக்கு சென்றவர்கள் நாற்பது பேர். தகவலுக்கு பிறகு வருவோம். அதே மாதிரி அடுத்த தொடை, அடுத்த தொடை என்ன? விமானம் மூலம் சுற்றுலாவுக்கு சென்றவர்கள், அவர்கள் இந்த தொடைக்கு கேபிட்டல் ஏ என்ற அடையாளம் எடுத்திருக்கு. அகில தொடை சுற்றுலா செல்லுகின்ற நூற்றி இருபது சுற்றுலா பயணிகள். சுற்றுலா பயணம் வெளிநாட்டிலேருந்து தான் வரணும் இல்லை. அப்போ எங்கட நாட்டுக்குள்ள எப்படி வந்தாங்களு அடுத்த கேள்வி கேட்பீங்க. எங்கட நாட்டுக்குள்ளேயும் சுற்றுலா பயணிகள் இருக்கிறார்கள். நாங்கள் போய் நாலு இடத்த விசிட் பண்ணி பார்க்குற ஆட்கள் எல்லாருமே சுற்றுலா பயணிகள் தான். அந்த என்ன சொல்கிறது, அந்த நாலு இடத்தை பார்க்குறதுல ஆர்வம் உள்ள ஆட்கள், அப்படிப்பட்ட ஆட்கள் என்று எடுத்துக்கொள்ளுங்க. ரைட், கேள்விக்குள்ளே போகிறதுக்கு முன்னுக்கடா முதல்ல பிரதேசங்களை இனங்காணுவோம். பிரதேசங்களை இனங்கண்டா தான் நமக்கு கேள்விக்கு சுகமாக இருக்கும். இந்த கப்பல் என்ற வட்டத்துக்குள்ளே இருக்கிற ஒவ்வொருத்தரும் கப்பல் மூலம் பயணம் செய்தவர்கள். அதே மாதிரி விமானம் என்ற வட்டத்துக்குள்ளே இருக்கிற ஒவ்வொருத்தரும் விமானம் மூலம் பயணம் செய்தவர்கள். ஸோ இதில் வெண்வெறி படம் நாலு வகையாக பிரியுது. முதலாவது இந்த இடத்துல இருக்கிறார்கள் எப்படிப்பட்டார்கள்? கப்பல் மூலமும் பயணித்திருக்கிறியம், விமானம் மூலமும் பயணித்திருக்கிறியம், ரெண்டு மூலமும் பயணித்திருக்கிறியம். இந்த இடத்துல இருக்கிறார்கள் எப்படிப்பட்டார்கள்? கப்பல் மட்டும் பயணித்தார்கள், கப்பலில் மட்டும்தான் பயணித்திருக்கியம். அதாவது கப்பலில் மட்டுமண்டு இந்த நாங்கள் கதைக்கிற ரெண்டு வகைக்குள்ள. அப்போ சார் அவங்க வாகனத்திலேயே போயிருக்க மாட்டாங்களா அப்படின்னு கேட்கக்கூடாது. இந்த நாங்கள் கதைக்கிற ரெண்டுக்குள்ள கப்பலில் மட்டும் பயணித்தாக்களாக இருப்பியோம். அதே மாதிரி இந்த வகையானாக்கள் விமானத்தில் மட்டும் பயணித்தாக்களாக இருப்பியோம். அப்போ வெளியில் இருக்கிறார்கள் இந்த கப்பலும் பயணிக்கலை, விமான விமானத்திலையும் பயணிக்காத ஆட்களாக இருக்கும். இது தகவல் வர இருக்கு. ரைட், இப்போ வருவோம், தரப்பட்ட தகவல்களை குறிக்க வருவோம். முதலாவது மேலேயே இருக்கு. எங்க யார்கிட்டே அந்த தகவல்களை பெற்றுக்கொண்டோம்? நூற்றி இருபது பயணிகள். மொத்தமாக எத்தனை பயணிகள் இருக்கிறியம்? நூற்றி இருபது பயணிகளிடமிருந்து பெற்றுக்கொள்கிறேன். ஸோ இந்த நூற்றி இருபது எங்கே வரப்போகுது? அகிலத்தொடைக்கு வரப்போகுது. மொத்தமாக இந்த அகிலத்தொடைக்குள்ள நூற்றி இருபது பேர் இருக்கிறியம் அப்படின்றது வரப்போகுது. அகிலத்தொடைக்கு நூற்றி இருபது. சில பேர் அகிலத்தொடைக்கு பக்கத்தில் செவன் போட்டு நூற்றி இருபது போடுறது, அதுவும் சரியா. அகிலத்தொடைக்கு நூற்றி இருபது வரப்போகுது. அடுத்தது கப்பல் மூலம் சுற்றுலா சென்றவர்கள் நாற்பது. கப்பல் மூலம் சுற்றுலா சென்றவர்கள்ன்றது இந்த தனி பிரதேசமும் இல்லை, இந்த ரெண்டும் இடைவெற்றதும் இல்லை. ஒட்டுமொத்தமாக கப்பல் என்ற வட்டத்துக்குள்ள டோட்டலாக நாற்பது பேர் இருக்குது அப்படின்னு வரும். அப்போ எதில் மார்க் பண்ணணும்?
வட்டத்தின் வட்டத்தின் விளிம்பில் நாற்பது அப்படின்றத மார்க் பண்ணுவோம். அதே மாதிரி அடுத்தது விமானம் மூலம் சுற்றுலாவுக்கு சென்றவர்கள் தொண்ணூற்றி ஐந்து பேர். அப்போ அந்த தொண்ணூத்தைந்து பேர்ன்றது விமானம் என்ற வட்டத்தில் தொண்ணூத்தைந்து பேர். தரம் பத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது நீங்கள் உங்களுக்கு தொடை வந்து தேர்ட் டேர்ம் பதினோராம் ஆண்டில் தேர்ட் டேர்மில் தான் தொடை வரும். அப்போ தேர்ட் டேர்ம் வரைக்கும் உங்களுக்கு இவ்வாறான ஒரு கேள்வி தான் வந்து கொண்டிருக்கும். ரெண்டு வட்டம் இருக்கிற மாதிரி தான் ஒரு கேள்வி வந்து கொண்டிருக்கும். இருக்கிறதுலேயே கஷ்டமான கேள்வின்றது அதுதான் நீங்கள் கேட்டிருக்காங்க. சரி, மூன்றாவது தடவையும் போட்ட அப்புறம் விளங்கும் உங்களுக்கு. கப்பல் மூலம் அல்லது விமானம் மூலம் சுற்றுலா செல்லாதவர்கள், இந்த கப்பலோ விமானமோ இந்த ரெண்டுலேயும் பயன்படுத்தலை, அவங்க வேறு வழியில் சுற்றுலா சென்றிருக்காங்க அப்படி என்றார்கள் இருபது பேர். அந்த பிரதேசம் எங்கே வரும்? வெளியில் வரும் இந்த இருபது பேர். இந்த தரம் பத்தை பொறுத்த வரைக்கும் இருக்கிறதுலேயே கடினமான கேள்வி இதுதான். மற்றபடி வேறு எந்த பிரதேசம் வந்திருந்தால் கட கட கடண்டு மற்ற பிரதேசங்கள் இந்த எண்ணிக்கையை வேகமாக இனங்கண்டிருக்கலாம். ஆனால் இருக்கிறதுல கஷ்டமான கேள்வி என்ன, இந்த மூன்று பிரதேசமும் தராமல் வெளிப்பிரதேசம் தந்து தனித்தனி வட்டங்கள் இந்த எண்ணிக்கை தந்து அகிலத்தோட தந்திருக்கிற சந்தர்ப்பத்தில் மூன்று பிரதேசத்தின் இந்த எண்ணிக்கையும் தனித்தனியை காண்றது தான் கடினம் என்று சொல்லப்படுற கேள்வி. அதே கடினம் இல்லை, அதையே நாங்கள் ஈஸியாக செய்ய போகிறோம். மொத்தமாக இந்த பிரதேசங்கள் இந்த இடங்களை நிற கண்டுபிடிக்கிறதுக்கு மூன்று வழி இருக்குது. அதுக்கு முதல்ல கேள்வியை பார்ப்போம். முதலாவது பொருத்தமான வெண்ணுருவில் தகவல்களை குறிக்குக. பன்னெண்டாவது கேள்வியில் ரோமன் இலக்கம் ஒன்று செஞ்சாச்சு. ரெண்டாவது என்னென்று பார்ப்போம். ரெண்டாவது, கப்பலின் மூலம் மாத்திரம் பயணித்த சுற்றுலா பயணிகளை காண்க. கப்பல் மூலம் மட்டும் இந்த இடத்துக்கான எண்ணிக்கையை கேள்விடும். இதை நாங்கள் நான் சொல்லித்தர்ற அந்த மெத்தட்டை எதிர்பார்க்கிறோம். ரெண்டாலும் இந்த மூன்று பிரதேசத்தையும் கண்டுபிடிக்கிறதுக்கு மொத்தமாக மூன்று வழி இருக்கு. முதலாவது சூத்திரத்தை பயன்படுத்துறது. சூத்திரம் என்றா தொடையில மூலகங்கள் இந்த எண்ணிக்கைக்கு இடையிலான ஒரு சூத்திரம் இருக்கு. நம்பர் ஆஃப் ஏ ஒன்றிப்பு பி. இங்கே ஏக்கு பதிலாக பியும் பிக்கு பதிலாக ஏயும் பயன்படுத்த போகிறோம். ஏ ஒன்றிப்பு பி என்றதுக்கு பதிலாக நம்பர் ஆஃப் பி ஒன்றிப்பு பி. சரிதானடா? இது என்னென்னு வருமாடா? பி தானே என்ன? ரெண்டும் கிட்டத்தட்ட அதே மாதிரி ஒரு அர்த்தத்தோடு தான் சொல்லு. அந்த வசனம் என்னென்னு சொல்கிறது, அது ரெண்டும் கிட்டத்தட்ட என்னென்னு சொல் ஆ ரைட், அதே மாதிரி தான் வேறு தான். வி ஒன்றிப்பு ஏ சமன் number of V plus number of A இந்த ரெண்டையும் கூட்டினா எங்களுக்கு ஒன்றிப்பண்டா சேர்த்து கொள்வது, சேர்த்தலண்டா கூட்டல். ஆனால் ஒரு பிரச்சனை வரும் என்னண்டா, இந்த ரெண்டுக்கும் பொதுவான பிரதேசம் ரெண்டு தரம் கூட்டுப்பட்டுரும். அதனாடி நான் ஒருக்கா கழிக்கணும். நம்பர் ஆஃப் பி இடைவெட்டு ஏ. ரைட், ஓகே. இதில் எனக்கு நம்பர் ஆஃப் பி ஒன்றிப்பு ஏ இந்த எண்ணிக்கை தெரியும். நம்பர் ஆஃப் பி ஒன்றிப்பு ஏ எத்தனைண்டா, இந்த மூன்றுக்குள்ளேயும் இருக்கிற டோட்டலாக எத்தனை பேர் இருக்கிறீங்கன்றதுதான் நம்பர் ஆஃப் பி ஒன்றிப்பு ஏ. இந்த மூன்றுக்குள்ளேயும் இருக்கிறார்கள் மொத்தமாக நூற்றி இருபது பேரில் வெளியில் ஒரு இருபது பேர் தான் இருக்கிறாங்க. ஸோ அந்த இருபது பேர் போக மிச்சம் நூறு பேரும் இந்த மூன்றுக்குள்ளேயும் உள்ளாக்கள். கதைக்கிற விளங்குதா? மற்ற நூறு பேரும். அப்போ நம்பர் ஆஃப் பி ஒன்றிப்பு ஏ எண்ணிக்கை தெரியும் நூறு. Number of A sorry number of B எங்க நாங்கள் அந்த சூத்திரம் வந்தால் அது சூத்திரம் ஞாபகப்படுத்துது. நம்பர் ஆஃப் பி, பி என்ற தொடை இந்த மூலகங்கள் எண்ணிக்கை, பி என்ற தொடை இந்த மூலகங்கள் எண்ணிக்கை எத்தனை? நாப் நாற்பது பேர். அது எங்களுக்கு தந்திருக்குது, அதை அப்படியே பயன்படுத்துகிறேன் நாற்பது. அதே மாதிரி நம்பர் ஆஃப் ஏ தொண்ணூற்றி ஐந்து தந்திருக்கு, அது அப்படியே பயன்படுத்துகிறேன் தொண்ணூற்றி அஞ்சு. எங்களுக்கு கேள்வியில் பிரச்சனையே அந்த இடைவெட்டு பிரதேசம் தெரியாது, அதை காண்றதுதான் பிரச்சனை. Number of A sorry B இடைவெட்டு ஏ அப்படின்னு வரும். இந்த வி இடைவெட்டு ஏ மைனஸ் ரூபாய் இருக்குது, அது அப்படி அலேக்கா தூக்கி இங்கால தள்ளி விட்டுருவேன். அது இங்கால வந்து என்னென்னு வரும்? ப்ளஸில் வரும். நம்பர் ஆஃப் பி இடைவெட்டு ஏ சமன் நூ நாற்பதும் தொண்ணூத்தஞ்சு நூற்றி முப்பத்தஞ்சு சய நூறு ரெண்டு வரும். இந்த சக நூறு சமன்பாட்டு அந்த பக்கம் அனுப்பினா சய நூறு ரெண்டு வரும். நம்பர் ஆஃப் பி இடைவெட்டு ஏ சமன் எத்தனைடா? முப்பத்தஞ்சு. அப்போ இந்த பிரதேசத்தின் எண்ணிக்கையை நாங்கள் கண்டுபிடிச்சிருவோம் முப்பத்தஞ்சு. இது முப்பத்தஞ்சுன்னா மொத்தமாக இந்த பச்சை கலர் வட்டம் மொத்தமாக எத்தனை? தொண்ணூத்தஞ்சு. அப்போ இங்கால எத்தனை பேர்? ஆறு. இங்கால இங்கால அறுபத்தஞ்சு, இங்கால இது இது இதை கேட்குறேன் இப்போ அஞ்சு. மொத்தமாக இந்த வட்டத்துக்குள்ள நாற்பது பேர், அதில் முப்பத்தைந்து பேர் இங்கே வந்தால் மற்ற ஐந்து பேர். இப்போ மூன்று பிரதேசத்தையும் எண்ணிக்கையை தனித்தனியாக கண்டுட்டோமா? ஓ கண்டுட்டோம். என்ன இப்படியும் காணலாம். இது ஒரு வழி. ரைட், நான் அடுத்த வழியை சொல்ல போகிறேன். அடுத்த வழி என்னென்னா நீங்கள் சமன்பாடை அப்ளை பண்ணுற வழி. இந்த நடுவில் இருக்கிற மூலகங்கள் இந்த எண்ணிக்கை எங்களுக்கு தெரியாதண்டா எக்ஸ் என்று போடுவீங்க. இது எக்ஸ் என்று போட்டீங்கன்னா இந்த பிரதேசத்தை எக்ஸின் சார்பில் சொல்கிறோம். எக்ஸின் சார்பில் சொன்னால் இப்போ உதாரணத்துக்கு இதில் முப்பது பேருன்றோன்னா இங்கே அறுபத்தஞ்சு பேருன்னு சொல்லுவீங்க. இதில் நாற்பத்தஞ்சு பேருண்டா இங்கே நான் ஐம்பது பேருன்னு சொல்லுவீங்க. ஏன்னா டோட்டலாக தொண்ணூத்தஞ்சு பேர் வரணும். ஸோ இங்கே எக்ஸ்ண்டா இதில் எத்தனை பேர்?
தொண்ணூற்றி அஞ்சு சய எக்ஸ் என்று வரும். அதே மாதிரி இதில் எக்ஸ்ண்டா இதில் எத்தனை பேர்? நாற்பது சய எக்ஸ் என்று வரும். இப்போ நீங்கள் இந்த ரெண்டு பிரதேசத்தில் இருக்கிற ஆட்கள் இந்த எண்ணிக்கையும் கண் எக்ஸ் இந்த சார்பில் மூன்று பிரதேசம் எக்ஸ் இந்த சார்பிலையும் ஒரு பிரதேசம் எண் சார்பிலையும் இருக்கு. மொத்தமாக நாலு பிரதேசத்திலையும் உள்ள டோட்டல் ஆட்கள் எத்தனை பேர்? மொத்தமாக நூற்றி இருபது பேர். ஸோ எனக்கு ஒரு சமன்பாடு கிடைக்க போகுது. நாற்பது சய எக்ஸ் சக எக்ஸ் சக தொண்ணூற்றி அஞ்சு சய எக்ஸ் சக இருபது சமன் நூற்றி இருபது. மொத்தமாக எத்தனை பேர், எத்தனை பிரதேசம்? ஒன்று ரெண்டு மூன்று நாலு. ம் சுருக்கக்கும் சுருக்கேக்க ஒரு சய எக்ஸும் சக எக்ஸும் வெட்டுப்பட்டுரும். ஒன்றே ஒன்று சய எக்ஸ் மட்டும் இருக்கும். நாற்பதும் தொண்ணூத்தஞ்சும் இருபதையும் கூட்டு, நாற்பதையும் தொண்ணூத்தஞ்சையும் கூட்டினா நான் அறுபது, நூற்றி ஐம்பத்தஞ்சு சய எக்ஸ் சமன் நூற்றி இருபதுன்னு வரும். சய எக்ஸை சமன்பாட்டு அந்த அந்த பக்கம் அனுப்பினா சக எக்ஸாக மாறும். அப்படி இடம்பலம் மாத்திரன். நூற்றி ஐம்பத்தஞ்சு இங்கால இருக்க நூற்றி இருபது இங்கால அனுப்பி இடம்பலம் மாத்திரன் சய நூற்றி இருபதுன்னு மாறும். நூற்றி ஐம்பத்தஞ்சுலேருந்து நூற்றி இருபதை கழிச்சா முப்பத்தி ஐந்து. அந்த இடைவெட்டு பிரதேசம் இதில் இப்படியும் கண்டுபிடிக்கலாம் முப்பத்தஞ்சு. இது முப்பத்தஞ்சுண்டா, எக்ஸ் வந்து முப்பத்தஞ்சுண்டா, நாற்பது சய எக்ஸ் இந்த பிரதேசம் அஞ்சு, தொண்ணூத்தஞ்சு சய எக்ஸ் இந்த பிரதேசம் அறுபது அப்படின்ட்டு இந்த மூன்று பிரதேசத்தையும் தனித்தனியாக காணலாம். இது ரெண்டாவது வழி. இப்போ நான் உங்களோட கதைக்க போகிறது மூன்றாவது வழியை பற்றி கதைக்க போகிறேன். ஓஎல் வந்த பிறகும் இந்த மெத்தட் உங்களுக்கு தேவைப்படும். எல்லாத்தையும் சமன்பாடு உருவாக்கித்தான் செய்வேன், இல்லை சூத்திரத்தை பயன்படுத்தி தான் செய்வேன் என்று வெண்வெறி படத்தில் ட்ரை பண்ணக்கூடாது, சரி வராது. இதை வேற ஒரு விதத்திலையும் எந்த ஒரு சமன்பாடோ சூத்திரமோ இல்லாமல் பேசிக்காக ஈஸியாக கண்டலாம். ஏதோ ஒரு வட்டத்தை நீங்கள் எடுத்துக்கொள். முதல்ல ஏதோ ஒரு வட்டத்தை எடுத்துக்கொள். இப்போ நான் உதாரணத்துக்கு தொண்ணூத்தஞ்சு பேர் இருக்கிற வட்டத்தை எடுக்கிறேன். தொண்ணூத்தஞ்சு பேர் யார்? விமானம் மூலம் ஏற்கனவே சுற்றுலாவுக்கு சென்றவர்கள். அப்போ நூற்றி இருபது பேரில் தொண்ணூத்தஞ்சு பேர் விமானம் மூலம் சுற்றுலாவுக்கு சென்றிருக்கிறீங்கண்டா, விமானம் மூலம் சுற்றுலாவுக்கு செல்லாதாக்கள் எத்தனை பேர்? நூற்றி இருபது பேர்லேருந்து தொண்ணூற்றைந்தை கழிக்கணும். ஓ தொண்ணூத்தஞ்சை கழிச்சிங்கன்னா எங்களை அஞ்சு இருபத்தைந்து பேர் விமானம் மூலம் சுற்றுலாவுக்கு போகலை. அப்போ இருபத்தஞ்சு பேர் விமானம் மூலம் சுற்றுலாவுக்கு போகலை, ஆல்ரெடி இருபது பேர் இந்த ரெண்டுலையும் பயணிக்கல. அப்போ இந்த குறித்த பிரதேசத்தில் எத்தனை பேர்?
அஞ்சு. இது அஞ்சுண்டு கண்டுபிடிச்சிட்டோம்டா மற்றதெல்லாம் வேகமாக வரும். இதே ஐடியாவை மற்ற மாதிரியும் யூஸ் பண்ணலாம். அப்படி கப்பலை நாங்கள் எடுத்துக்கொண்டோம்டா, கப்பல் மூலம் சுற்றுலாவுக்கு சென்றாக்களை நாங்கள் கருதினோம்டா, கப்பல் மூலம் சுற்றுலாவுக்கு சென்றாக்கள் எத்தனை பேர்? நாற்பது பேர். அப்போ கப்பல் மூலம் சுற்றுலாவுக்கு செல்லாதாக்கள் எத்தனை பேர்? மொத்தம் நூற்றி இருபதுல நாற்பது போக மிச்சம் இருக்கிறாக்கள் எண்பது பேர் கப்பல் மூலம் சுற்றுலாவுக்கு செல்லல. அதுல வெளியில எத்தனை பேர் இருக்கிறாங்க? இருபது பேர் இருக்கிறாங்க. அப்ப இந்த குறித்த பிரதேசத்துல எத்தனை இருக்கணும்? மொத்தம் எண்பது பேர்ல இருபது பேர் இங்க வந்துட்டாங்க. அப்ப இங்க அங்க அறுபது வரணும். இதுல அறுபது வர்றதால நாங்கள் அடுத்தடுத்த பிரதேசங்களை வேகமாக காணலாம். இதுல ரெண்டுல ஒரு ஐடியா ஒன்றில் அதை கண்டு ஒட்டு மொத்தமா பிரதேசத்தை நிரப்பி கொண்டு வர்றது, இல்லை இதை கண்டு நிரப்பி கொண்டு வர்றது. அப்புறம் ரெண்டே அப்ளை பண்ணணும் இல்லை. இது அறுபதுண்டா இது முப்பத்தஞ்சு, இது முப்பத்தஞ்சுண்டா இது அஞ்சு. இதே பழைய மாதிரி என்றா இது அஞ்சு கண்டுபிடிக்கிறதன் மூலம் இப்படியே நிரப்பி கொண்டு வந்திருக்கலாம். இப்போ கேட்கப்படுற கேள்விகளுக்கு வேகமாக விட கொடுக்கலாம். சூத்திரத்தை பயன்படுத்தினாலும் சரி, சமன்பாடு ரை பண்ணினாலும் சரி, பேசிக்காக நார்மலாகவே செஞ்சாலும் சரி, எங்களுக்கு கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு இனி விட கொடுக்கலாம். என்ற எல்லா பிரதேசத்தையும் இனம் கண்டாச்சு. முதலாவது கேள்வி கேட்டது, கப்பலின் மூலம் மாத்திரம் பயணித்த சுற்றுலா பயணிகள், கப்பல் மூலம் மட்டுமன்றது இந்த குறித்த பிரதேசத்தில் இருக்கிறார்கள். ஸோ ரெண்டாவது கேள்விக்கு என்ன விட? ஐந்து பேர் அப்படி என்று வரும். ரோமன் இலக்கம் மூன்றுக்கு வருவோம். என்ன கேள்வி கேட்டுக்கொண்டு பார்ப்போம். விமானம் மூலம் மாத்திரம் பயணித்த சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கையை பயணிகளை சாரி விமானம் மூலம் பயணித்த சுற்றுலா பயணிகளின் சதவீத சதவீதத்தை காண்க. விமானம் மூலம் மாத்திரம், விமானம் மூலம் மட்டும் எத்தனை சுற்றுலா பயணிகள் பயணித்திருக்கிறீர்கள்? அறுபது பேர். எத்தனையில நாங்கள் எடுத்துக்கொண்ட தகவல் எத்தனை பேர்லேருந்து? நூற்றி இருபது பேர்ல அறுபது பேர் விமானம் மூலம் மட்டும் பயணித்திருக்கிறீர்கள். இது பின்னம். ஒரு பின்னத்தை சதவீதமாக்கணுமெண்டா நூற்றி இருபதுக்கு அறுபது பின்னம் தர நூறு சதவீதம். எந்த ஒரு பின்னமும் சதவீதமாக வரும் நூறு சதவீதத்தால் பெருக்கினா, நூறு ஆள் என்றது பொருத்தமற்றது, நூறு சதவீதத்தால் பெருக்கணுன்றதான் சரி. சுருக்கும் போது இது அரைவாசி பேர் விமானம் மூலம் மட்டுமே பயணித்திருக்கிறீர்கள். இஞ்சால வெட்டினா எத்தனை சதவீதம் என்று வரும்? ஐம்பது சதவீதமான ஆட்கள் விமானம் மூலம் மட்டும் பயணித்தாக்களாக இருக்கிறீர்கள். அடுத்த கேள்வி, மேலே குறித்த இரண்டு முறைகளில் ஏதாவது ஒரு முறையில் பயணிக்காத வரன். மேலே குறித்த இரண்டு முறைகளில் ஏதாவது ஒரு முறையில் பயணிக்காத சுற்றுலா பயணிகளை குறிக்கும் பிரதேசத்தை நிலற்றி காட்டி அதனை தொடைக்குறியீட்டில் எழுதுக. குறி அதனுடைய தொடைக்குறியீட்டை எழுதுக. திரும்ப ஒருக்கா வாசிக்க, எனக்கே டவுட்டாக இருக்கு. மேலே குறித்த இரண்டு முறைகளில், மேலே குறித்த இரண்டு முறைண்டா கப்பலில் போனாக்களை பற்றியும் கதைச்சிருக்கிறோம், விமானத்தில் போனாக்களை பற்றியும் கதைச்சிருக்கிறோம். இந்த ரெண்டுலையும் பயணிக்காத ஏதாவது ஒரு முறையில், ஏதாவது ஒரு முறையில், ஏதாவது ஒரு முறையில், அப்ப ரெண்டு முறையிலும் பயணித்தார்கள். ஏதாவது ஒரு முறையில் பயணிக்காதாக்கள், இதுல ரெண்டுலையுமே பயணிக்காதாக்களை தான் கருதுபடுதா? ரைட். ஏதாவது ஒரு முறையில் பயணிக்காத சுற்றுலா பயணிகளை குறிக்கும் பிரதேசத்தை நிலற்றி காட்டி, அது யாருடா? எதை சொல்லோடுது? வெளியில இருக்கிற அந்த இருபது பேர். அதை ஆல்ரெடி நாங்கள் அதை கண்டுபிடிச்சு அந்த மூலகங்கள் இந்த எண்ணிக்கையை குறிக்க வேண்டிய ஒரு சந்தர்ப்பம் வந்தது, அதுக்கு நாங்கள் பயன்படுத்திட்டோம். நிலற்றி காட்டிக்க சரிவு கோடு தான் நாங்கள் பயன்படுத்துகிற பிறகு கலர் பண்ணி கொண்டிருக்கிறோம் இல்லைன்னா சரிவு கோடை பயன்படுத்தி நீங்கள் நிலற்றி காட்டுவீங்க. இப்போ இந்த குறித்த பிரதேசத்தை நாங்கள் தொடை குறியீட்டில் எழுதணும். அதாவது இடைவெட்டு தொடை, ஒன்றிப்பு தொடை அப்படி என்று எழுதணும். தொடை குறியீட்டில் எழுதணும். எப்படி எழுதலாம்? இது எப்படிப்பட்ட பிரதேசம்? இந்த மூன்றும் தவிர்ந்த பிரதேசம். ரெண்டு விதமாக எழுதலாம். ஒன்று, இந்த நாலாவது கேள்விக்கான விட ரெண்டு விதமான விட கொடுக்கலாம். இதை விட பல விட கொடுக்கலாம். பொருத்தமான ரெண்டு விட இருக்கு. ஒன்று ஏ ஒன்றிப்பு பி, அதாவது நிலற்றப்படாத பிரதேசத்தை மார்க் பண்ணிட்டேன். ஏ ஒன்றிப்பு பி, ஏயையும் பியையும் சேர்த்த மொத்த பெரிய தொடை இந்த நிரப்பு தொடை முழுவதின் டேஸ், முழுவதின் டேஸ். இது ஒரு வழி. இல்லைன்னா ரெண்டாவது வடையாக கொடுக்கலாம். ஏயும் இல்லை, ஏயும் இல்லாத பிரதேசம், பியும் இல்லாத பிரதேசம். ஏயும் இருக்கக்கூடாது, பியும் இருக்கக்கூடாது. அப்படி ரெண்டு தகுதியும் ரெண்டும் ஏ டேஸும் ஆக இருக்கணும், அதே நேரம் அது பி டேஸாகவும் இருக்கணும். அந்த அடிப்படையில் ஏ டேஸ் இடைவெட்டு பி அப்படி கொடுத்தாலும் விட சரி. ரெண்டில் ஒரு விட, ரெண்டும் கொடுக்கணும் இல்லையா? ஒன்றில் ஏ ஒன்றிப்பு பி முழுவதின் டேஸ் என்றும் தொடை குறியீட்டில் கொடுக்கலாம். இல்லை ஏ டேஸ் இடைவெட்டு பி டேஸ் அப்படி என்னும் தொடை குறியீட்டில் கொடுக்கலாம். ரெண்டும் சரியா? ஆ ரைட். அடுத்ததுக்கு போவோம். கப்பல் மூலம் பயணித்த சுற்றுலா பயணிகள் எவரும் விமானம் மூலம் பயணிக்கவில்லை என தகவல் அடங்கிய வெண்ணுருவை வரைக. இது இல்லை, வேற வெண்ணுரு. கப்பல் மூலம் பயணித்தார்கள். இதே மாதிரி நான் ஒரு தகவல் எடுக்கிற சந்தர்ப்பத்தில் கப்பல் மூலம் பயணித்த எந்த ஒரு ஆள் கூட விமானம் மூலம் பயணிக்கலை. அதாவது கப்பல்லையும் விமானத்திலையும் பயணித்த ஒருத்தன் இல்லை. ஸோ இந்த ரெண்டு தொடையும் எப்படிப்பட்ட வடிவத்தில் இருக்கணும்? வெண்வெறி படத்தில் பொருத்தமான வடிவம். ரெண்டுக்கும் பொதுவான ஆள் இல்லை அப்படின்னா ரெண்டு வட்டம் என்ன நடந்துடும்? தனித்தனிய மூட்டற்ற தொடைகளாக. இது ஒரு சும்மா ஒரு வெண்வரிப்படம் எப்படி வரும், தொடைப்பிரிவாக வர்ற சந்தர்ப்பங்களை கேட்குற மாதிரி ஒரு கேள்வி. இப்போ உதாரணத்துக்கு நான் அதை விளங்கப்படுத்துகிறேன் உங்களுக்கு உங்களுக்கு இதில் வச்சுக்கொண்டு சில விஷயங்களை சொல்லித்தரேன். இப்போ நாங்கள் இதில் வந்து இது வந்து சின்ன வெண்வரிப்படம், இதை வச்சு நாங்கள் கணக்கு செய்ய போகிறதில்லை. இது வந்து எங்களுக்கு விடைக்காக மட்டும். இதில் வந்து ரெண்டு தொடை இருக்குது. இப்போ கப்பல் மூலம் பயணித்த என்ற ஒரு வட்டம் இருக்குது, ரைட்டா? இதுக்குள்ள விமானம் என்ற ஒரு வட்டம் வழக்கமாக நாங்கள் நோமலாக கதைச்சா ஒன்றோடு ஒன்று மூட்டுள்ளதாகத்தான் கீறுவோம். ஆனால் இப்போ என்ன சொல்லுவதுன்னா விமா கப்பல் மூலம் பயணித்த எவரும் விமானம் மூலம் பயணிக்கலை அப்படின்னா என்ன நடக்க போகுண்டா, விமானம் என்ற வட்டம் வெளியில் வரப்போகுது, கப்பலை விட்டு வெளியில் வரப்போகுது. கதைக்கிற விளங்குதா?
கப்பலோட இடைவெட்டாத மாதிரி தனித்தனியாக நிற்க போகுது. இதே வேறு விதமாக இருக்குது. கப்பல் மூலம் பயணித்த அனைவரும் விமானம் மூலம் பயணித்திருந்தனர் அப்படின்னு என்ன நடக்குமெண்டா, கப்பல் என்ற வட்டம், இதான் கப்பல் என்ற வட்டம் சின்னனாகி விமானத்துக்குள்ள போகும். கப்பல் மூலம் பயணித்த அனைவரும் என்றா கப்பல் என்ற வட்டம் விமானம் என்ற வட்டத்துக்குள்ள போகும். அது மாதிரி எல்லாம் சந்தர்ப்பம் இருக்கு. இல்லை விமானம் மூலம் பயணித்த அனைவரும் கப்பலில் பயணித்தனர் என்று சொன்னால் விமானம் கப்பலுக்குள்ள போகும். அந்த மாதிரி வரும். அப்போ இங்கே வந்து இங்கே கேட்கப்பட்ட கேள்விக்கு என்ன விட ரெண்டும் மூட்டற்ற தொடைகளாக குறிக்கணும். விமா என்ன கப்பல் மூலம் பயணித்தாக்கள், விமானம் மூலம் பயணித்தாக்கள். சரி, விடை மார்க்ஸ் புள்ளிக்கு போவோம் பிள்ளைகள். புள்ளி எப்படின்றதை பார்ப்போம். பத்து மார்க்ஸ் அஞ்சுக்கு ரெண்டு படி கொடுத்தாகணும். வெண்வரி படத்தில் தகவல்களை ஏற்றுறதுக்கு உண்மையாக கூட கொடுத்துருக்கலாம், பரவாயில்ல. வெண்வரி படம் கீறி இதில் தொண்ணூத்தஞ்சு உங்களுக்கு குறிக்க வேண்டியிருந்தது அவ்வளோதான். பிறகு எண்ணிக்கை கண்டதெல்லாம் வேறு கதை. நூற்றி இருபது, தொண்ணூற்றஞ்சு, நாற்பது, இருபது இவ்வளவு குறிச்சிருந்தால் கூட மார்க்ஸ் கொடுக்கணும். ஆனால் ரெண்டு தான் கொடுக்கக்கூடியதாக இருக்குது. ஏன்னா அஞ்சு கேள்வி கிடக்கு, ஒவ்வொன்றுக்கும் ரெண்டு படி கொடுத்தாகணும். ஏண்டா அங்கால கஷ்டமான பகுதிகள் இருக்குது. அதனாடி நான் ரெண்டு மார்க்ஸ் கொடுக்குறேன். ரைட், அடுத்த கேள்விக்கு போவோம். ரெண்டாவது கேள்வி அந்த குறித்த பிரதேசத்தில் ஒரு எண்ணிக்கை கேட்டிருந்தது. அதை நீங்கள் கல கனவழியில் கண்டிருக்கலாம். வெண்வரி படத்தை படு பயன்படுத்தி கண்டு நேரடி விடைக்கு கூட அது முழுமையான ரெண்டு மார்க்ஸ் கிடைக்கும். சதவீதம் காண சொன்னது சதவீதம் காண்றதுக்கு ரெண்டு மார்க்ஸ் கிடைக்கும். தொடை குறியீட்டில் எழுத சொன்னது நிலற்றி தொடை குறியீட்டில் எழுதுறதுக்கு ரெண்டு மார்க்ஸ் கிடைக்கும். நிலற்றவும் வேணுமா, நிலற்றப்பட்டு தொடை குறியீட்டில் எழுதுறதுக்கு ரெண்டு மார்க்ஸ் கிடைக்கும். வெண்ணுருவ ஒன்று ஒன்று விலத்தி மூட்டற்ற தொடைகளாக எழுதுறதுக்கு ரெண்டு மார்க்ஸ் கிடைக்கும். மொத்தமாக உங்களுக்கு பத்துக்கு எத்தனை மார்க்ஸ் கிடைச்சிருக்கு அப்படின்றத எனக்கு போட்டு விடுங்க பிள்ளைங்க. நீங்கள்.